தமிழ் பேசும் உறவுகளுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த இந்த புது வருஷத்துல அனைத்து உள்ளங்களுக்கும் எனது புது வருஷ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் சகல சௌபாக்கியங்களும் கிடைத்து துன்பம் நீங்கி இன்பம் நிறைந்து இந்த புத்தாண்டு சிறக்க வேண்டும் என வாழ்த்திக் கொண்டு கற்பகம் என்ற இந்த YouTube தளத்துக்கு உங்களை வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனது நீண்ட நாள் ஆசையான இந்த கற்பகம் என்ற YouTube தளத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்பது அந்த ஆசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புது வருடத்துல எனக்கு நிறைவேறி இருக்கிறது என்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தளத்தினூடாக நான் தங்களுக்கு வெளிப்படுத்த இருப்பது என்னவென்றால், எனக்கு மிகவும் பிடித்ததான இந்த சமையல் குறிப்புகளை நான் உங்களுக்கு வெளிப்படுத்த உள்ளேன். எனக்கு மிகவும் பிடித்தது சமைப்பது என்பது எனக்கு மிகவும் பிடித்த ஒரு விடயம். அதனால நான் இந்த YouTube தளத்துல இந்த சமையல் குறிப்புகளை நான் உங்களுக்கு தருவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று புது வருடத்துல முதல் முதல் இந்த YouTube தளத்துக்கான வீடியோ நாங்க ஆரம்பிக்கிற என்பதால இனிப்பாக சர்க்கரை பொங்கலுடன் நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கலாம் என்று இருக்கிறேன். இந்த YouTube தளத்துல நான் தொடர்ந்து காணொலியை பதிவிடுவதற்கு உங்கள் ஆதரவும் உங்கள் கருத்துக்களும் எனக்கு மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. அனைவரும் எனது YouTube தளத்தை பார்த்து உங்கள் கருத்துக்களையும் கூறி உங்கள் ஆதரவை எனக்கு தரும்படி மிகவும் தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொண்டு, அதாவது நான் குறிப்பாக சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த YouTube தளத்துக்கு நான் எனது அன்னையின் பெயரை இட்டு இந்த YouTube தளத்தை ஆரம்பித்துள்ளது எனக்கு மிகவும் ஒரு சந்தோஷமான விடயமாகும். வாங்குவோம், நாங்கள் இப்ப வீடியோக்குள்ள போய் சர்க்கரை பொங்கல் எவ்வாறு செய்வது என்பதை பார்க்கலாம். இன்னைக்கு நான் பசுப்பாலில சர்க்கரை பொங்கல் செய்ய போறேன். சர்க்கரை பொங்கல் செய்வதற்கு இந்த கப்பில் இரண்டு கப் பச்சை அரிசி, சிவப்பு பச்சை அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். அதே கப்ல அரை கப் வறுத்த பயறு, வறு கோது நீக்கிய பயறு எடுத்து வச்சிருக்கிறேன். இதே கப்ல ரெண்டு கப் சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது தேவையான காஜு, பிளம்ஸ், ஏலக்காய், தேவையான அளவு நெய், மற்றது பசும்பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப நாங்கள் பொங்கல் செய்ய தயாராகும். அரிசியையும் பயரையும் இரண்டு மூன்று தடவை வடிவாக கழுவி அதற்கு தேவையான அளவு தண்ணி விட்டு இப்ப நான் அடுப்புல அவிய வைக்க போறேன்.
இப்போ நான் இதை வடிவா ரெண்டு மூன்று தடவை கழுவி எடுத்துட்டேன். இந்த அரிசி அரை பருவம் அரை அவியிற அளவுக்கு தண்ணி விட்டு நான் இப்ப அடுப்புல வச்சு அவிய வைக்க போறேன். ம். இப்ப இந்த பயரும் அரிசியும் அரை பருவம் அவிஞ்சிட்டுது. இனி நான் இந்த பாலை விட்டு நல்லா கரைய அவியும் வர நான் இதை அவிய விட போறேன். நல்லா கரைய அவிஞ்சாதான் பொங்கல் நல்லா டேஸ்டா இருக்கும்ன்றதுக்காண்டி நான் இவ்வளவு பாலை பசுப்பாலை விட்டு இந்த பொங்கலை நல்லா அவிய விட போறேன். அவிஞ்ச முடியத்தான் இனி இருக்கும் சர்க்கரை மீதிகள் எல்லாம் சேர்க்க போறேன். இப்ப நல்லா அவியட்டும், அவிஞ்சு கொண்டு பால் விட்டு இப்ப அரிசியும் பயரும் நல்ல வடிவா அவிஞ்சிட்டுது. இனி நான் இந்த தேவையான எடுத்து வச்சிருக்கிற இந்த சர்க்கரையை இதுக்குள்ள நான் போட போறேன். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு இதோட மிக்ஸ் பண்ண போறேன். சர்க்கரையை போட்டு வடிவா மிக்ஸ் பண்ணிட்டு எனக்கு தேவையான அளவு ஏலக்காய் தூள் போட போறேன் இந்த பொங்கலுக்கு. நான் ஏலக்காய் தூளையும் போட்டு வடிவா மிக்ஸ் பண்ணி விட போறேன். இப்போ ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த பொங்கலுக்கு தேவையான காஜு பிளம்ஸை நான் இந்த இந்த அடுப்பில் நெய்யில் பொரிச்செடுக்க போகிறேன். இது இங்கே கிடைக்கிற பசு நெய். இந்த பசு நெய்யில் நான் இப்போ ரெண்டு கரண்டி நெய்யை இந்த சட்டிக்கு விட்டு இது சூடாகின உடனே எடுத்து வச்சிருக்கிற இந்த கஜுவையும் இந்த பிளம்ஸையும் இந்த எண்ணெயில நான் வதக்கி எடுத்து பொங்கலுக்குள்ள போட போறேன். நெய் சூடாயிட்டுது. முதல்ல நான் கஜுவை போட போறேன். கஜு கொஞ்சம் வதங்கினதும் இது நான் அதோட பிளம்ஸை சேர்க்க போறேன். நீங்க பேரிச்சம்பழம் போட விரும்பினாங்களும் பேரிச்சம்பழமும் சேர்த்துக்கொள்ளலாம். மிகவும் சுவையா இருக்கும் பேரிச்சம்பழம் சேர்த்தாலும். இது இந்த கஜு கொஞ்சம் பொன்னிறமா பொரிந்து வரட்டும் இந்த நெய்யில.
இப்போ இந்த பிளம்ஸ் இந்த காஜு பொரிஞ்சிட்டது. நான் இந்த காஜுவோட சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த பிளம்ஸையும் சேர்த்து கொஞ்சம் கொதிக்க போறேன். இந்த பிளம்ஸ் கொஞ்சம் பொரிஞ்சு பெருசா வரும். இந்த பிளம்ஸ் கொஞ்சம் இப்படி இந்த ஊதி கொண்டு வரும் பெருசா. அப்போ நாங்கள் அதை இறக்கி அதுக்குள்ள போட்டால் இப்படி பெருசாக வரும். இப்போ ஓகே, காஜுவும் பிளம்ஸும் நல்லா பொரிஞ்சிட்டுது. நான் அடுப்ப நிப்பாட்டிட்டு இந்த காஜுவும் பிளம்ஸையும் இப்படி எடுத்து இந்த பொரிச்ச நெய்யோட சேர்த்து இந்த சர்க்கரை பொங்கல்ல நான் இப்படி போட போகிறேன். போட்டுட்டு இந்த பொங்கலை இந்த அகப்பையால் ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா அழகான கலரில் நல்லா பொங்கல் ரெடி ஆயிட்டுது. இப்போ இந்த பொங்கலை எல்லாம் சேர்த்துட்டு நான் கொஞ்ச நேரம் இப்படியே மூடி அடுப்பை குறைச்சி நான் அந்த சூட்டில் கொஞ்ச நேரம் இந்த பொங்கலை நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு நாங்கள் இப்போ பொங்கலை சாப்பிடக்குள்ள பார்ப்போம். இப்போ நான் செய்த சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அதாவது பசும் பாலில் செய்த சர்க்கரை பொங்கல் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் அது எப்படி இருக்குண்டு. இந்த ப இந்த பசுப்பாலில் நிறைய நேரம் இந்த அரிசி இருந்து அவிஞ்சபடியா நல்லா கிரீமியா நல்லா இருக்கு இந்த பொங்கல். நல்ல ஏலக்காய் வாசத்தோட நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்களும் இப்படி பசுப்பாலில் சர்க்கரை பொங்கல் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்கள் கற்பகம் என்ற இந்த YouTube தளத்துல முதல் முதல் இந்த காணொலியை பதிவிடுகிறோம். அனைவரும் இந்த காணொலியை பாருங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நாங்கள் மீண்டும் மீண்டும் நான் காணொலி தொடர்ச்சி அதில் பதிவு செய்ய இருக்கிறேன். அந்த காணொலிகளை நீங்கள் பார்த்து எனக்கு ஆதரவு தாங்கோ. நான் மீண்டும் மீண்டும் காணொலிகள் போடுவதற்கு அது எனக்கு ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனது காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றியையும் கூறிக்கொண்டு நான் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.